காஸ்மோ வியூ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நிகழ்ச்சியில் ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக அக்னிருத்ரன் சுவாமிகள் நம்ம கூட இணைந்திருக்காங்க தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம் வணக்கம் சார் வணக்கம் வாழ்க நலம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் இன்றைய நிகழ்ச்சியில எங்களுடைய நேர்களுக்காக வீடு எப்பவுமே சுபிக்ஷமா இருக்கணும் மகாலட்சுமி கடாட்சத்தோட இருக்கணும் எங்களுக்கு பணவரவு வரவு அதிகரிக்கணும் இதற்கு நம்ம வீட்டை வாசமா வச்சிருக்கணும்னா என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணலாம் இது ரொம்ப ஒரு நல்ல கேள்வி ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் எதுன்னா வீடு சுத்தமாக நல்ல வாசனையாக இருந்தால் தான் கடாட்சங்கள் பெருகும்னு நான் அடிக்கடி சொல்லுவேன் நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் வரணும் பணம் பொருள் வீட்டில் நிற்கணும் மகாலட்சுமி கடாட்சம் இருக்கணும்னா செய்யக்கூடிய விஷயங்கள் ஒரு மூணு நாலு விஷயங்கள் இருக்குது அதில் முதல் விஷயம் பார்ப்போம் நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ராகும் போது வீட்டுடைய வாசப்படிக்கு வெளியில் கால் மாரி மேட்டு வச்சுருப்பாங்க நிறைய வீட்டில் போட்டிருப்பாங்க அது அது ஊருங்களில் நிறைய இடங்களில் துணியும் போட்டிருப்பாங்க மேட்டாக விற்கிது ஸோ துணியாக போட்டிருந்தோம் அப்படின்னா அந்த வீட்டில் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆண்களுடைய பேண்ட்டு அல்லது பெண்களுடைய பாவாடு இது மாதிரி அவங்க பயன்படுத்தின தேகத்துக்கு பயன்படுத்தின துணியை போட்டுருவாங்க அது போடக்கூடாது தரித்திரம் வந்துடும் கால் பட்டதுமே வீட்டுக்குள்ளே தரித்திரம் வந்துடும் பழைய துணியாக இருந்தாலும் போடக்கூடாது எதுவுமே போடக்கூடாது இப்போ சில பேர் வீட்டில் நைட்டி போட்டுன்னு பயன் அந்த நைட்டி கிழிஞ்சி இருக்கும் உடனே அதை கால் தொடக்கி போட்டுருவாங்க வாசலுக்கு அது போடக்கூடாது அது தரித்திரம் ஆகிடும் சில பேருடைய ஆண்களுடைய ஷார்ட்ஸு பேண்ட்டு இந்த மாதிரி அது மாதிரி போடுவாங்க அதில் இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தின துணி எதுவுமே கால் துடைக்கிறதுக்கு போடக்கூடாது கோணியும் வேறு ஏதாவது இல்லை மேட்டெல்லாம் போட்டுக்கலாம் இப்போ நிறைய விற்கிறாங்களே அதில் விற்கலாம் அதில் நான் ஒன்று மாறுதலாக ஒன்று சொல்லுவேன் அது வந்து ஒரு மனிதாபிமானம் மட்டும் இல்லை ஒரு பட்டுன்னு காரணமாக ஒன்று சொல்லுவேன் மேட்டு போடுங்க நல்லது தான் ஆனால் அதில் ஒரு மயில் இருக்கிற மாதிரி ஒரு ஏனை இருக்கிற மாதிரி வெல்கம்னு போட்டு அதெல்லாம் போடக்கூடாது ஏன் அப்படின்னா ஒரு மயில் ஏனையெல்லாம் நம்ம வந்து ஒரு ஆன்மீகமாக பார்க்கக்கூடிய விலங்குகள் அதை மெரிச்சிக்கிட்டு உள்ளே வரக்கூடாது அப்புறம் எழுத்துல வெல்கம் வணக்கம் இருக்கும் அது வந்து நம்ம எழுத்துக்கள் அதெல்லாம் மெரிசிக்கிட்டு வர இது சென்டிமெண்ட்டு தான் பட் இது ஆன்மீகன்னு நான் குறிப்பிடலை அது நல்லா இருக்காது ப்ளைனில் எது வேணாலும் போட்டுக்கலாம் இது ரொம்ப முக்கியம் அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வரக்கூடிய இடம் ஹால் வந்து எப்போவுமே நீட்டாக சுத்தமாக இருக்கணும் நீட்டாக சுத்தமான பெருக்கி வைக்கிறது மட்டும் நினைக்கூடாது ஒட்டடை அடிக்கிறது மட்டுமே இல்லை ஹாலில் இருக்கக்கூடிய பொருட்கள் அடசலான பொருட்கள் இருக்கக்கூடாது நான் அடிக்கடி சொல்லுவேன் இந்த நிறைய வீட்டில் தையல் மிஷின் ஓடாமல் சும்மா போட்டு வச்சுருப்பாங்க பல வீடுகளில் அதை வாங்குவாங்க அது பட்டுன்னு சும்மா கிடக்கும் அது மாதிரி பயனற்ற பொருட்கள் ஹாலில் இருக்கக்கூடாது எதுவுமே பயனுள்ளதாக பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் ஹாலில் இருக்கணும் சும்மாவே கூடாது அதனால் இது மாதிரி பயனற்று பயன்படாத பொருட்கள் இருக்கக்கூடாது இவ்வளோதான் ஆனால் நம்ம வீடே அவ்வளோதான் ஹாலும் ஒரு கிச்சன் தான் இருக்குது நம்ம வீட்டுடைய நிலையாக தானே அது ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லை ஒரு பெட்ரூம் இருக்குது ஒரு ஹால் இருக்குது ஒரு சாமி இப்படி இருந்தால் அதை மாதிரி இல்லாமல் பார்த்துக்கணும் நம்ம இது இது முக்கியம் அடுத்தது கிச்சன் ரொம்ப முக்கியம் வீட்டுக்குள்ளே ஒரு கடாட்சம் தெய்வ கடாட்சியம் வீட்டுக்குள்ளே வராங்க இப்போ வந்து நம்ம சொல்லுவோம் மகாலட்சுமி வர்றதா வச்சுக்கோமே அப்படி வந்தால் எல்லாரும் நினைப்பாங்க நேராக மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வந்து சாமி ரூமுக்கு போயிடும்னு போகவே போகாது கிச்சனுக்கு தான் வரும் எப்போவுமே எந்த பெண் தெய்வங்களாக இருந்தாலும் அவங்க வரக்கூடிய முதல் எடும் அதாவது அந்த சமயக்கட்டுன்னு தான் அந்த சமயக்கட்டு சுத்தமாக இல்லைன்னா கடாட்சம் போய்டும் இதை நான் அடிக்கடி சொல்லுவேன் நைட்டில் கண்டிப்பாக பாத்திரங்களை தேய்ச்சி கவுத்து வச்சுட்டு தான் நம்ம தூங்கணும் நம்ம நிறைய பேர் சிங்க்கில் போட்டு அப்படியே காலைல பார்க்கலாம் பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் இல்லை நாளைக்கு வேலைக்காரமாக அவங்க அந்தமாக வந்து பார்த்துக்குவாங்கன்னுவாங்க ஆனால் கூடாதுன்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நைட்டே முச்சுடணும் அந்த சமையல் அறைய சுத்தமாக இருக்கணும் எவ்வளோ சுத்தமாக இருக்கோ அவ்வளோ சுத்தம் சிறப்பு இது ரொம்ப முக்கியம் இதுக்கு அடுத்ததாக தான் நான் சொல்லுவேன் வீடு துடைக்கிற வீடு துடைக்கிறவங்களும் அதுக்கு நீங்கள் நிறைய கெமிக்கல்லாம் போட்டு துடைக்கிறாங்க அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கல்லூப்பும் கஸ்தூரி மஞ்சள் தூள் கல்லுப்பு இருக்குது இல்லையா அந்த கல்லுப்பும் கஸ்தூரி மஞ்சள் தூளையும் கலந்து தண்ணியில் கலந்து அதை வீடு தொடச்சால் தரித்திரம் போயிடும் தான் கெமிக்கல் போடுறீங்க அப்படின்றது அது வேறு அது உங்களுடைய சொந்த சௌகரியம் இது முக்கியம் இது இதுக்கு அடுத்ததாக சாம்பிராணி இதுதான் ரொம்ப முக்கியம் வீட்டில் சுபிட்சம் இருக்கணும்னா சாம்பிராணி அந்த காலத்தில் இருந்தே இந்த சாம்பிராணி போடுற பழக்கம் மட்டும் எப்பவுமே உண்டு கிராமங்கள்லேயும் சரி நம்ம சிட்டிலையும் சரி ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியும் தரித்திரத்தையும் துரத்துகிற சக்தி இந்த சாம்பிராணிக்கு உண்டு அதனால தான் பெண்கள் ஊர்களெல்லாம் தலைக்கு குளிச்சாங்கன்னா சாம்பிராணி போக போடுற பழக்கம் தெரியும் இல்லையா ஏன்னா சிரசில் வந்து தரித்திரம் உட்காரும் தலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாங்கன்னா தரித்திரம் வந்து உட்காரன்றது ஒரு சம்பிரதாயம் அது அந்த தரித்திரத்தை தலையிலேருந்து எடுக்கிறதுக்கு சாம்பிராணி போக போட்டால் போயிடும் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் தலையில் முடியல என்னென்னு காரணம் என்னென்னா ஒரு ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் குறிப்பாக பெண்களை வந்து நம்ம தெய்வமாக பார்க்குறோம் லக்ஷ்மி கடாட்சமாக பார்க்குறோன்னும் போது அவங்களுடைய தலைமுடி ரொம்ப அவசியம் அந்த தலைமுடியில் பேண் இந்த ஈர் இதெல்லாம் இருக்கக்கூடாது வாசனையாக இருக்கணும் முடி எப்பவுமே வாசனையாக இருக்கணும் அந்த அதுதான் கடாட்சமாக இருக்கும் இல்லைனா தரித்திரம் வந்துடும் அந்த மாதிரி அதுக்காக தான் அந்த சாம்பிராணியை பயன்படுத்துறது ஆனால் இன்னைக்கு நிறைய பேர் வந்து இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி ரெடிமேட்லாம் பயன்படுத்துறாங்க அதெல்லாம் அந்த அளவுக்கு அது வந்து ஒரு அவசர காலத்துமாக நம்ம பயன்படுத்தி நெருப்பு அப்போ வந்து கிராமங்களில் நெருப்புகள் இருக்கும் வீட்டில் அடுப்பு வச்சுருப்பாங்க அல்லது நெருப்பு எடுத்துப்போம் இப்போ நெருப்பு கிடையாது அந்த மாதிரி பண்ணுறது கஷ்டம் ஒண்ணும் போது எல்லோரும் இப்படி போயிட்டாங்க அது நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது கால மாற்றங்கள் அதில் நம்ம ஒரு பெரிய புள்ளியை பார்க்க முடியாது அதுலேருந்து வரக்கூடிய வாசனை முக்கியம்னு நான் சொல்லுவேன் நெருப்பு எப்படின்னா இருந்தும் போது வாசனை ரொம்ப முக்கியம் அப்போ நல்ல இது போட்டுக்கலாம் இப்போ இந்த சாம்பிரான்ன்றது வீட்டுக்கு போட்டோம்னா அது எல்லா இடத்துலையும் அது புகை வடிவம் அப்படிங்கிறதுனால புகை வடிவம் தான் எல்லாத்துலேயும் பறக்கும் காற்றுலேருந்து புகை வடிவம் புகைக்கே ஒரு அதிதேவதை இருக்காங்க புகை இருக்குதுல்ல இந்த புகைக்கே ஒரு கடவுள் இருக்குது யாருக்குமே தெரியாது கடவுள்னா புகைக்கு ஒரு கடவுள் நெருப்புக்கு இருக்குது அக்னின்னு சொல்லலாம் புகைக்கு அப்படின்னா தூமாவதின்னு ஒரு பெண் தெய்வம் அது வந்து புகைக்கான கடவுள் அது அதை வச்சு ரெண்டு மூணு காரியங்கள் செய்ய முடியும் நல்ல விஷயங்கள் செய்யும் அந்த புகை எல்லா இடத்துலையுமே பரவக்கூடிய ஒரு தன்மை உடையது அதனால தான் அதில் போடுவாங்க சாம்பிராணி போட்டோம்னா நல்லது சாம்பிராணியை கூட வெறும் பால் சாம்பிராணின்னு ஒன்று வச்சுக்குவாங்க அது போக அது மட்டும் இல்லாமல் அதோட சில சில வஸ்துக்களை கலந்தோம்னா பலம் அதிகம் நல்லா வேலை செய்யும் எதுனா வெள்ளை குங்குளியம்னு ஒரு வெள்ளை என்று நாட்டு மருந்துகளில் கேட்டால் கிடைக்கும் அது கல்கண்டு மாதிரி கட்டி கட்டியாக இருக்கும் அது அதை வாங்கி கொஞ்சம் தூள் பண்ணி அதில் போட்டுக்கலாம் அதுவும் எருத்தன்மை உடையது தான் அதாவது புகையை நல்லா கொடுக்கும் அது அந்த குங்குளியத்துக்கு அந்த சக்தி அதிகம் அதுக்கப்புறம் இப்போ நான் சொன்ன மாதிரி நாய் கடுகு அப்படி ஒரு கடுகு இருக்குது வெண்கடுகுன்னு ஒன்று இருக்குது இந்த ரெண்டுமே சமையடையாக கலந்து பொடி பண்ணி அதில் கலந்துக்கணும் எதுவும் அந்த சாம்பிராணியில நம்ம கலந்து வச்சுக்கலாம் இதெல்லாம் நம்ம கலந்துட்டு இது கூட ஒரு வாசனையான அதாவது ஜவ்வாது இதையும் கலந்து வச்சுக்கிட்டு அதில் போட்டோம்னா வீட்டில் சுபங்கள் நல்லா அதாவது கெட்ட சக்திகள் இருந்தாலும் போயிடும் தரித்திரங்கள் இருந்தாலும் போயிடும் இதெல்லாம் போயிடும் சுப வாசனைகள் நம்ம வீட்டில் நல்லா நிற்கும் இது ரொம்ப முக்கியம் அதனால் இது வந்து நமக்கு எல்லா இடத்துலையும் பெட்ரூமில் இருந்து சாமி ரூம்ல இருந்து ஹாலில் கிச்சனில் எல்லா இடங்களிலேயும் சாம்பிராணி போடலாம் சில பேர் சொல்லுவாங்கன்னா பாத்ரூம்லலாம் பாத்ரூம்லையும் தாராளம் போடலாம் நம்ம வசிக்கக்கூடிய நம்மளோட இருக்கக்கூடிய நம்ம புழக்கக்கூடிய எல்லா இடங்கள்லேயும் சாம்பிராணி போக போகிறது நல்லது இப்படி போட்டோம்னா நமக்கு நல்லா குளிர போடணும்னு சொல்லுவாங்க அதாவது நல்லா வரணும் சும்மா இப்படி கொஞ்சோண்டு இப்படி கொஞ்சோண்டு இருக்கக்கூடாது அதுக்கு ஊதுபத்தி ஏற்றிட்டு போயிடலாம் சாம்பிராணி தான் நல்லா குளிராக இருக்கணும் அந்த நெருப்புக்கு கூட ஒரு விஷயம் பண்ணலாம் நிறைய பேருக்கு தெரியறது இல்லை இந்த கொட்டாங்குச்சி இருக்கு இல்லையா அது நிறைய எல்லாத்துலையும் கிடைக்கிற ஒரு பொருள் தான் அதை வாங்கி கேஸ் ஸ்டவ்வில் வந்து கவுத்து வச்சு பற்ற வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் அது பிடிச்சிக்கும் கனல் வந்துடும் நமக்கு என்ன இரும்பு தட்டு இரும்பு இதில் வச்சு வச்சுட்டோம்னா கொஞ்ச நேரத்துலலாம் அது நல்லா நெருப்பு நிற்கிற அளவுக்கு வரும் இது அதில் நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா இருக்கும் உங்களுக்கு அது உடனேவும் அணையாது அது அந்த நெருப்பு வந்து நிற்கும் ரொம்ப நல்லா ஆமாம் நின்று ஏரியும் அது ஒரு ரெண்டு கொட்டாங்குச்சி எரிச்சி வச்சிங்கன்னா நல்லா நிற்கும் வீடு பூரா கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கின்னு வீடு பூரா காட்டிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வாசலுக்கு எல்லா நிலை வாசலுக்கும் சாமி ரூமுக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த சாம்பிராணி புகையை காட்டினோம்னா வீட்டில் சுபிட்சங்கள் நல்லா இருக்கும் சவு அதாவது எந் எந்த அளவுக்கு ஒரு நல்ல பலமான ஒரு தெய்வீகத்துடைய தன்மை வீட்டுக்கு வந்துடும் இது ஒன்று இதுக்கு அடுத்ததாக சாமி ரூமு சாமி படங்கள் இருக்குல்ல நம்ம நிறைய வீட்டில் ஃபோட்டோ வச்சு கும்பிடுவோம் அந்த ஃபோட்டோக்கள் எல்லாம் அர்த்தர்னு ஒன்று இருக்கும் நாட்டு மருந்துகள்லாம் கேட்டால் கிடைக்கும் அதில் நிறைய வெரைட்டி இருக்குது அர்த்தர்னால் லிக்யூடு மாதிரி இருக்கும் அது ஸ்ப்ரே மாதிரி இருக்காது அந்த மாதிரி அர்த்தர் வாங்கிட்டு வந்து எல்லா ஃபோட்டோஸ்லேயும் ஃப்ரேமுங்கள்லாம் தடைய வைக்கலாம் அப்புறம் பூஜை சாமான்கள் சில குறிப்பிட்ட இடத்துலலாம் தடைய வச்சோம்னா இந்த ரூம் நல்லா ஊதுவத்தி ஏற்றுவோம் சாம்பிராணி ஒரு பக்கம் இருந்தாலும் இது ரொம்ப நல்லா கமகமன்னு ஒரு வாசனை கொடுத்துக்கிட்டே இருக்கும் நேரமும் இருக்கும் அது ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா நம்மக்கிட்ட ஏற்கனவே இதை பற்றி பேசி வந்தவங்களாம் என்ன சாமி போட்டோம் ஒரு பத்து நாள் கூட இல்லை அதுக்கப்புறம் வாசனையே இல்லை அப்படின்னு வாசனை இருக்கும் நமக்கு பழகி போனதுனால நமக்கு தெரியாது யாராவது வெளியிலேருந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும் நல்லா வாசனையாக இருக்கேன்ட்டு அந்த மாதிரி திரவியங்களை வாசனை திரவியங்களை பயன்படுத்தினோம்னா நல்லது பொதுவாகவே எல்லா சுபகாரியங்களுக்கும் ஹோமங்கள் பூஜைகள் கோயில் எதுவாக இருந்தாலும் வாசனை திரவியம் இல்லாமல் பூஜைகள் சிறப்படையாது தான் அந்த வாசனை திரவியத்தை பண்ணுறது இந்த பீரோலெல்லாம் கூட நமக்கு ஐஸ்வர்யம் இருக்கணுன்னா அப்போல்லாம் நான் சொல்கிறது மறிகொழுந்துன்னு ஒன்று மறிகொழுந்து அப்போல்லாம் என்ன பண்ணுவோன்னா கட்டாக வாங்கின்னு வந்து வீட்டில் நிழலில் வச்சு காய்ஞ்ச உடனே மற்ற எல்லா பூவுமே காஞ்சிட்டா வாசனை போயிடும் இந்த மறிகொழுந்து மட்டும் வாசனை நிற்கும் அதை என்ன பண்ணுவோம்னா பீரோவில் வச்சுருவாங்க ஏன்னா பீரோவில் நல்ல ஒரு வாசனையாக இருக்கும் துணிக்கும் வாசனையாக இருக்கும் ஐஸ்வர்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அப்படி செய்கிறதும் உண்டு இந்த மாதிரி இந்த மாதிரி வாசனைகளை பயன்படுத்தணும் அப்படின்னா அது நமக்கு நல்ல ஒரு தெய்வீக கடாட்சத்தை கொடுக்கும் தெய்வீக கடாட்சம் வந்து அந்த தரித்திரம் போயிடும் ஓகே அதே மாதிரி இப்போ நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா வீடெல்லாம் சுத்தமாக வச்சுப்பாங்க கிச்சன்லாம் சுத்தமாக வச்சுப்பாங்க ஆனால் அவங்க பண்ணுற ஒரு தப்பு என்னென்னா இந்த குளிச்சுட்டு வந்து இந்த ஈர துணியை வந்து பெட் மேலே போட்டு போயிடுவாங்க ஸோ அது கூட தரிதத்தை தரித்திரம் தரித்திரம் அது இன்னும் கூட நிறைய வீட்டுடைய சோஃபாவாக இருக்கட்டும் அல்லது சேராக இருக்கட்டும் தோச்ச துணிலாம் அதில் தான் இருக்கும் அதில் தான் இருக்கும் அதுவும் எத்தனை வந்து நம்ம வேற எங்கேயும் போட முடியாது மடிக்க அந்த மடிக்கிறதுக்கு மூணு நாள் ஆகும் அது வரைக்கும் அதுதான் அதில் தான் இருக்கும் அப்படியே தான் இருக்கும் அது அந்த மாதிரி யாராவது வந்தவொன்னே வாங்க வாங்க அப்படின்னு இந்த துணியெல்லாம் மாறி அண்ணாட போடுவாங்க இது வழக்கம் அதை மாதிரி பண்ணக்கூடாது சூழ்நிலை அப்படின்னா ஆனால் ஈரத்துணி எக்காரந்த கொண்டும் படுக்கையில் விழக்கூடாது இதுதான் விஷயம் ஈரத்துணியை கட்டிக்கின்னு சாமி கும்பிடக்கூடாது சில கோயில் வழக்கம் உண்டு ஈரத்துணியோடு சாமி கும்பிட்றதுன்றது பொதுவாக ஈரத்துணியோட சாமி கும்பிடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு சம்பிரதாயம் இருக்குது ஆனால் அதெல்லாம் இவங்க கவனம் எடுத்து செஞ்சால் தான் தரித்திரங்கள் ஒழியும் இல்லைன்னா அது இது மாதிரி தான் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கும் இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணானா அது வீட்டில் இருக்கிற கடவுளுக்கும் சரி நம்ம வீட்டில் ஃபோட்டோவில் கடவுள் இருக்க தான் நம்பி தான் நம்ம பூஜை பண்ணுறோம் அதுக்கும் சரி நமக்கும் சரி ஒரு மன அமைதி கிடைக்கும் ஒரு நிம்மதி கிடைக்கும் அந்த வீட்டில் சுபிச்சங்கள் அதே மாதிரி நல்ல பாடல்கள் சாமி பாடல்கள் இல்லை ஒரு நல்ல மியூசிக் இல்லை ஒரு நல்ல ஒரு நாசனம் இது மாதிரி ஏதாவது ஒன்று மெதுவாக ஒழிச்சிக்கிட்டே இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் முதல்ல ஒரு விஷயம் பணம் செல்வங்கள் அப்புறம் வந்து தெய்வ கடாட்சம் அப்படின்றத விட தரித்திரங்கள் ஒழிஞ்சிட்டாலுமே தரித்திரம் ஒழியறதுக்கு வாழ்க்கை அந்த குடும்பத்துக்கு கிடைக்கும் நிச்சயமா இன்னைக்கு நிகழ்ச்சியில மகாலட்சுமி வீட்டுல வாசம் செய்யணும்னா என்ன மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப எளிதா நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு அது எப்படி பண்ணலாம் சொல்லி விளக்கம் கொடுத்தீங்க ரொம்ப நன்றி நன்றி வணக்கம் வாழ்க நலம்